இன்றைக்கி ப்ளூப்பர்ஸோட தான் வீடியோ கொஞ்ச நேரத்துக்கு.
த்ரீ வாங்க.
வா.
இது உன்னி செடி.
கட் பண்ணுங்க.
இல்ல இல்ல அப்படியே நீ எடு.
அது ஏன் பக்கத்துல இருந்து பண்ணாதீங்கடா, நான் பண்ணேன்னு நினைச்சுக்க போறேன். பூ ஏற்றி வெண்ணே.
ஓ, இந்த பூ தான் நாங்க இது மாதிரி இருக்குன்னு சொன்னதா?
எனக்கு எனக்கு
அக்கா அந்த பூவை காட்டுங்க.
இந்த பூ எங்க வீட்டுல நிறைய இருக்கு.
மணக்கா ஏதோ ஒரு மாதிரி நாத்தம் அடிக்கும் இந்த பூ.
ஆனா குட்டி தான். எனக்கு இது இந்த கொசு இந்த இந்த இது வந்து கொசு வர இருக்கு இந்த செடி.
முள்ளு இருக்கு.
இதுதான் உன்னி செடி, lantana camaraன்னு சொல்லுவாங்க. எங்கள் தெருவில் அங்கங்கே ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கும் ஒரு ஒரு கலரில். இது இன்னொரு வீட்டில் உள்ளது, வீட்டுக்கு முன்னாடியே வச்சுருக்காங்க. இதுக்குன்னு அவங்க தண்ணி எதுவுமே கொடுக்குறதில்ல. அவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு இந்த செடி. இதில் மூணு கலர்ஸ் இருக்குது, எல்லோ, பிங்க்கு, ஆரஞ்சுன்னு மூணு கலர்ஸ் இருக்குது. இதையும் தைல துளசியும் பார்க்கும்போது சில நபர்கள் வந்து உன்னி செடி அப்படின்னு சொல்கிறாங்க. முதன் முதல்ல நான் அந்த செடியை வேலூரில் வாங்கும்போதும் எனக்கு அது பேய் மிரட்டி மாதிரியும் உன்னி செடி மாதிரி எனக்கு தெரியல, பேய் மிரட்டி மாதிரி தான் தெரிஞ்சுது. பூக்கள் வந்ததுக்கப்புறம் தான் இது என்னது இது மாதிரி குட்டியாக இருக்கே அப்படின்னு தோணுச்சு. ஆனால் இந்த செடியையும் அந்த செடியையும் பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த லிபியா செடி, அதோட பேர் லிபியா, இது வந்து லாண்டனா. இந்த லாண்டனா செடி வந்து வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறனால கொசு வராது. ரெண்டாவது அந்த வெளியிலேருந்து இந்த தூசி புகை எதுவுமே உள்ளார விடாது, இது எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கும். அதனால் ஒரு சுற்றுப்புற தூய்மையாளர்னு கூட இந்த செடியை செய்ய சொல்லலாம். இது அது மட்டும் இல்லாமல் நமக்கு மூட்டு வலி இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது அதோட இலைகளை வந்து அரைச்சும் பத்து மாதிரி கூட போட்டுக்கலாமா. இது எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் உள்ள அந்த லாண்டனா உன்னி செடி. இதை வந்து பக்கத்தில் காட்டிட்டு அந்த தைல துளசியும் உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன். இது பாருங்கள், இதோட ஸ்டெம்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பளபளன்னு இருக்குதா, ஒயிட்டாக இருக்குதா? அதனுடைய இலைகள் பூக்கள் பாருங்கள் ரொம்ப சின்னதாக இருக்குது. அதோட பூக்களையும் உங்களுக்கு பக்கத்தில் வச்சு காட்டுறேன். ஒரே கொத்துலே எல்லா பூ ஒரே பூ இது. அதனோட பூக்களை பார்த்தோன்னா எல்லாமே தனித்தனி பூவாக இருக்கும், சிங்கிள் சிங்கிள் பூவாக. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பூவும் தனித்தனியாக இருக்குது. இது முதிர்ச்சி அடைந்த பூ தான் ரெண்டுமே. தைல துளசியில் உள்ளதும் முதிர்ச்சி அடைந்தது தான். அது இதில் முட்கள் இருக்குது பாருங்கள் உன்னி செடியில். ஆனால் தைல துளசியில் ஒரு முள் கூட இருக்காது. இதோட ஸ்பெஷல் என்னன்னா, தைல துளசி நமக்கு உடல் வலி, காய்ச்சல் இதெல்லாம் இருக்குதுன்னா அந்த நேரத்துக்கு அந்த தண்ணியில் இதை போட்டு குளித்தோன்னா சாதாரண உடல் வலியாக இருந்தாலும் சரியாகும். நல்ல வாசமும் கூட இருக்குது. ஆனால் அந்த உன்னி செடியில் உள்ள வாசம் சுத்தமாக நல்லாவே இருக்காது. ஒரு மட்டம் மொர மொரன்னு அதோட இலையில சத்தம் கேட்குது. இதில் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த தைலம் துளசியோட இலைகள். அதில் ஒரு முள் கூட இருக்காது. இதில் வாங்கும்போது எனக்கு அப்படி தான் இருந்தது, என்னடா இது அப்படின்னு. ஆனால் இது நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா வளருது. நன்றி.